Bayilvan ரங்கநாதருடைய பெண்ணை எப்படி நான் லெஸ்பியன்னு சொன்னேன்னு தெரியுமா, அதை நான் வந்து கண்களாலேயே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி shakeela அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று. கணவர் சர்ஜா இறந்ததுக்கு அப்புறமா நாங்கள் கடந்து வந்த அந்த பாதை ரொம்ப வலிமிக்கது, அதுக்குள்ள இரண்டாவது கல்யாணமா அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையா பேசியிருக்கக்கூடிய நடிகை meghana raj அது ஒரு பக்கம். விஜே சித்ராவுடைய அந்த மரணம் தொடர்பான வழக்கு பத்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா கூட அடிக்கடி போய் விசாரிக்கிறது கிடையாது, ஆனால் நான் அடிக்கடி போயிட்டு அது என்ன அப்டேட் அப்படின்றத விசாரிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி rekha nair தான் கலந்துகிட்ட இன்டர்வியூல மகள் கூட கலந்துகிட்டு ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்றத பத்தி அப்படி அடுத்தடுத்து மூன்று விஷயங்களை உங்களுக்காக இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போறேன். So welcome to our channel cine Samugam. கடந்த சில நாட்களா சோஷியல் மீடியால எதை ஓப்பன் பண்ணாலும் ஒரு பக்கம் bayilvan ranganathan, இன்னொரு பக்கம் suchitra, இன்னொரு பக்கம் ஷகிலான்னு இவங்க சம்பந்தப்பட்ட செய்திகள் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இவங்க தான் பயங்கரமா வைரலா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும், குறிப்பா bayilvan ரங்கநாதனை shakeela பேட்டி எடுத்தப்போ அவருடைய மகள் குறித்து இவங்க சொன்ன சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஊரில் இருக்கிற நடிகைகள் எல்லார் மேலேயும் வந்து எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறுற bayilvan ranganathan தன்னுடைய மகள் மீது லெஸ்பியன் அப்படின்ற குற்றச்சாட்டை சொன்ன உடனே ஆவேசமாக பேசினாரு. இப்படி தானே மற்ற நடிகைகளுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னப்போ அவரால் அதுக்கு பதில் சொல்லவே முடியல அப்படின்றதையும் அந்த பேட்டியை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நிலையில இது குறித்து சமீபத்தில் பேசியிருக்கக்கூடிய shakeela அவர்கள் இன்னும் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவரை bayilvan ranganathan அப்படின்னு யாருமே சொல்லாதீங்க, bayilvan பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லுங்க. உண்மையிலேயே அவர் ஒரு பைத்தியக்காரர் தான். காசு கொடுத்தா எந்த சேனலுக்கு வேணாலும் பேட்டி எப்படி வேணாலும் பேசுவார் அவர். ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனலுக்கு நான் பேட்டி எடுக்க போனப்ப கூட அவர் காசு வாங்கிட்டு தான் அங்கே வந்ததா என்கிட்ட சொன்னார். மேலும் எனக்கும் பயில்வானுக்கும் தனிப்பட்ட எந்த விதமான விருப்பமோ விரோதமோ கிடையாது. மற்ற நடிகைகளை பற்றி அவர் கேவலமாக பேசிட்டு இருக்கும்போது எந்த நடிகைகளும் அவர் எதிர்த்து கேட்காததுனால நான் துணிஞ்சு எதிர்த்து கேட்பதற்காக தான் அந்த பேட்டி எடுக்கிறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரங்கநாதன் பல துணை நடிகைகளுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தார் அப்படின்னும், குறிப்பாக ஆபாச படங்கள் நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தார் அப்படின்னும், எனக்கு கூட சில வாய்ப்புகளை அவர் வாங்கி கொடுத்தார் அப்படின்னு பேட்டியில சொல்லியிருந்தாங்க அவங்க. அது முழுக்க முழுக்க உண்மை இல்லை. மற்றவங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரா அப்படின்றது எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு அவர் எந்த வாய்ப்பையும் வாங்கி தரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரங்கநாதன் கிசு கிசு பேசுவதற்கும் suchitra தற்போது பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறதுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் எனக்கு தெரியவே இல்லை. சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க தனிப்பட்ட முறையில் தன்னுடைய முன்னாள் கணவரால் பாதிக்கப்பட்டது குறித்து தாராளமாக பேசலாம், அவங்கள யார் யார் அசிங்கப்படுத்தினாங்க அப்படின்னு பேசலாம், அது அவங்களோட உரிமை. ஆனால் அடுத்தவங்க வீட்டில் என்ன நடந்துச்சு, அடுத்தவங்க நடத்திய பார்ட்டியில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத பற்றிலாம் பேசுறது தேவையில்லாத வேலை. அந்த வகையில் பயில்வான் ரங்கநாதனுக்கும் சுசித்ராவுக்கும் எந்த வித்தியாசமும் எனக்கு பெருசாக தெரியவே இல்லை. bayilvan ranganathan அவர்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது. நான் அவரை ஒரு புழு மாதிரி தான் பார்ப்பேன். அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கோ பேசுறதுக்கோ எந்த காலத்துலையும் நான் பயப்பட மாட்டேன். அவர் என்ன திரும்பி வந்து நடிச்சிட போறாரா அல்லது விமர்சனம் பண்ணிட போறாரா அதுக்கெல்லாம் நான் எந்த காலத்துலையும் பயப்பட மாட்டேன். உங்க பொண்ணை பற்றி உங்களுடைய பர்சனல் பற்றி எடுத்து வச்சு ஒரு பொதுவெளியில பேசினா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது, அதே மாதிரி தானே மற்ற நடிகைகளை பற்றி பேசும்போது அவங்களுக்கும் கோவம் வரும். அதனால தான் நான் அதை வந்து வெளிப்படையாக எடுத்து வச்சு பேசினேன். முக்கியமாக bayilvan ranganathan தன்னுடைய பேட்டியிலேயே தான் சொல்றதுல நாற்பது சதவீதம் உண்மை, அறுபது சதவீதம் கற்பனை கலந்து தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி கற்பனை கலந்து ஏன் ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்றத திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்தேன். ஒருத்தர் வாழ்க்கையை இழிவுபடுத்துற வகையில கற்பனை கலந்து பேசுறது தப்பு தானே, அதை கேட்டப்ப அவரால் அங்கே பதில் சொல்லவே முடியல. அதே மாதிரி bayilvan ranganathan என்ன ஒரு ப்ளூ ஃபிலிம் நடிகை அப்படின்னு சொல்றாரு. ப்ளூ ஃபிலிமுக்கும் கிளாமர் ஃபிலிமுக்கும் இருக்கிற வித்தியாசமே அந்த ஆளுக்கு தெரியல.
ப்ளூ ஃபிலிம் அப்படின்றது ஓப்பனாக நடிக்கிறது, ஆனால் கிளாமர் ஃபிலிம் அப்படின்றது சில பிட்டுகளை எடுத்து வச்சு மற்ற படங்களில் போட்டு தான் வெளியிட்டாங்க அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். நான் அந்த மாதிரி கிளாமர் ஃபிலிமில் மட்டும் தான் நடித்தேன். அதனால் என்னை பற்றி விமர்சனம் செய்கிறதுக்கு அந்த ஆளுக்கு தகுதியே கிடையாது. நான் கிளாமர் படங்களில் நடித்து கேரளாவில் நம்பர் ஒன் நடிகையாக நான் பேர் வாங்கினேன். உன்னால் அந்த மாதிரி செய்ய முடியுமா? உன்னால் ஒரு காமெடி நடிப்பை தவிர வேறு எதையாவது வெளிப்படுத்த முடியுமா? உன்னால் நாட்டுக்கும் பயனில்லை, வீட்டுக்கும் பயனில்லை. என்னை பற்றி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு எந்தவித தகுதியுமே கிடையாது அப்படின்னு சொல்லி shakeela அவர்கள் அங்கே பேசும்போது ஒரு சில ஆபாசமான வார்த்தைகளையும் பயன்படுத்தியிருந்தாங்க. bayilvan ranganathanுடைய மகள் லெஸ்பியன் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதை நானே என்னுடைய கண்ணால் பார்த்தேன். அவருடைய வீட்டு மாடியில் இருக்கக்கூடிய என்னுடைய தோழியுடைய வீட்டில் நடந்த வரலட்சுமி பூஜைக்கு நான் போயிருந்தேன். அப்போ நான் அங்கிருந்து பார்த்தப்போ bayilvan ranganathanுடைய மகளும் இன்னொரு பெண்ணும் கட்டிப்பிடித்து ரொம்பவே நெருக்கமாக முத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால தான் அந்த பேட்டியில பயில்வானுடைய மகள் லெஸ்பியன் அப்படின்றத நான் உறுதியாக சொன்னேன். அது மட்டும் இல்லை, இப்போ நான் கேள்விப்பட்ட வகையில் அந்த பெண் இன்னொரு பையனையுமே காதலிச்சிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியல. நான் bayilvan ranganathan போல ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேன். நான் என்னுடைய கண்ணால் பார்த்த விஷயங்களை தான் நான் வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி shakeela அவர்கள் bayilvan ranganathanஐ பத்தி அந்த இடத்துல நிறைய விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணி பேசியிருக்காங்க. தமிழ்ல காதல் சொல்ல வந்தேன் அப்படின்ற திரைப்படத்துல கதாநாயகியா நடித்து தமிழ் ரசிகர்களுக்கு அறிமுகமானவங்க தான் நடிகை meghana raj. இவங்களுடைய கணவரான சிரஞ்சீவி சர்ஜா கன்னட சினிமாவில் ரொம்ப பிரபலமான நடிகராக வலம் வந்தவர். இந்த தம்பதியினருக்கு துருவா சர்ஜா அப்படின்ற ஒரு பையன் இருக்கான். கணவருடைய இழப்பை பத்தி அதை கடந்து வந்த விஷயங்களை பத்தி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல meghana raj ரொம்பவே ஓப்பன் பண்ணி பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சர்ஜா இறந்துட்டார் அப்படின்ற செய்தி வந்த உடனே எனக்கு முதல்ல தோன்றியது என்னுடைய மகனை நானே பார்த்துக்கணும் அப்படின்றது தான். அவனை வச்சு தான் இந்த கடினமான காலகட்டத்தை நான் கடந்து வந்தேன். சர்ஜா எந்த மாதிரியான சூழ்நிலையா இருந்தாலும் சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுவாரு. பல பேர் எப்படி இந்த வழியை இவ்வளோ வலிமையாக கடந்து வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. பட் நாங்களும் சாதாரண மனுஷங்க தான். நானும் உங்களை மாதிரி உடஞ்சு அழுவேன், பேசினாலே ஒரு மாதிரி வீக் ஆயிடுவேன். பட் என்ன நானே ஒரு மாதிரி வலிமையாக வச்சுக்கிட்டு தான் இந்த வழியை வந்து நான் கோத்ரூ பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ரசிகர்கள் ஏன் இரண்டாவது திருமணம் நீங்கள் பண்ணிக்கவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா எனக்கு அப்படி ஒரு விஷயம் தோணவே கிடையாது. என்னால் அவர் இருந்த இடத்துல இன்னொருத்தரை வச்சு யோசிச்சு பார்க்கவே முடியல. என்னுடைய மகனை வளர்க்குறதா இப்போதைக்கு என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூவில் ரொம்பவே பெயின்ஃபுல்லான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. rekha nair அவர்கள் சமீபத்தில் தன்னுடைய மகள் கூட கலந்துக்கிட்ட ஒரு இன்டர்வியூவில் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக vj chitra மரணம் தொடர்பான அந்த வழக்கு கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. விஜே சித்ராவுடைய பெற்றோர் கூட போயிட்டு அந்த வழக்கு அடிக்கடி என்னன்னு விசாரிக்கிறது இல்லை. ஆனால் நான் தான் அடிக்கடி போயிட்டு அந்த வழக்கில் என்ன போயிட்டு இருக்கு, ஏது போயிட்டு இருக்கு அப்படின்றத விசாரித்து தொடர்ந்து அப்டேட் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு அநீதி நடந்திருக்கு அப்படின்றப்போ அந்த மரணத்தில் ஒரு நியாயமான தீர்ப்பு வரணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரே வேண்டுகோளாக இருந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகள் நல்ல பையனாக காதலிச்சா அப்படின்னா தானே முன்னாடி நின்று அந்த காதல் திருமணத்தை நடத்தி வைப்பேன், அதுக்கெல்லாம் எல்லா உரிமையுமே என்னுடைய பொண்ணுக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பேசினவங்க. பெண்களுடைய உரிமை இப்போ இன்னைக்கு நாட்டில் எப்படி இருக்கு, பெண்களுக்கு நடக்கக்கூடிய அந்த பாலியல் ரீதியான சீண்டல்கள்லாம் பெண்கள் வந்து எப்படி எதிர்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி ஒரு சில சர்ச்சையான கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த இடத்துல விளக்கமாக பேசியிருந்தாங்க. இப்போ இந்த வீடியோவில் சொன்ன மூணு விஷயங்கள் பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க யாராச்சும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் மறக்காம டிங் அழுத்திடுங்க.